ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 11ஆம் பத்து மூன்றாம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம். அன்னே இவரையறிவன் மறை நான்கும் முன்னே உரைத்த முனிவர் இவர் வந்து பொன்னை வளை கவர்ந்து போகார் மனம் புகுந்து என்னே இவர் எண்ணும் எண்ணம் அறியோமே. அன்னே இவரை அறிவன் மறை நான்கும் முன்னே உரைத்த முனிவர் இவர் வந்து பொன்னை வளை கவர்ந்து போகார் மனம் புகுந்து என்னே இவர் எண்ணும் எண்ணம் அறியோமே. இவரோட எண்ணம் என்ன அப்படின்னு தெரியல நமக்கு, இவர் என்ன யோஜனை பண்ணிட்டு இருக்காரு தெரியல அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். அன்னே ஆஹா இவரை அறிவேன், அதான் அர்த்தம். ஆஹா இவர் தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி எக்ஸ்பிரஷன் தான் அன்னே. அன்னே இவரை அறிவன், இவரை எனக்கு தெரியும் தான். இவர் இந்த பெரிய அவர் இருக்காரே, மறை நான்கும் முன்னே உரைத்த முனிவர். இவர் மறை நான்கும் முன்னே உரைத்த முனிவர். இவர் நான்கு வேதங்களையும் நான்முகனுக்கு உபதேசித்தவர். அதான் எப்படி மறையினா இவர்னு ரெண்டாவது வரியில் இருக்க கடைசியில் அதை இவர் மறை நான்கும் முன்னே உரைத்த முனிவர். அப்படிப்பட்ட ஆசாமி வந்து அவர் வந்து பொன்னை வளர் கவர்ந்து என்னுடைய பொன்மயமான கைவளைக்கு தங்க வளையெல்லாம் விரும்பிட்டார். கவர்ந்துன்னா எடுத்துட்டார். அதாவது எடுத்துட்டார்னா அவர் ஒன்றும் கழட்டலை, அவரோட நினைப்பில் இருந்து நான் இழைச்சதுனால அதுவாகவே கழண்டு விழுந்துருத்து, அதை எடுத்துட்டார் அவர். இவர் வந்து பொன்னை வளை கவர்ந்து மனம் போகார், மனம் புகுந்து போகார், போகார் மனம் புகுந்து இல்லை, மனம் புகுந்து போகார். என் நெஞ்சினுள் புகுந்த இவர் விட்டு போகவில்லை. என்னே இவர் இவர் என்னும் எண்ணம் என்னே அறியோமே. இவர் நினைக்கின்ற நினைப்பு என்னதான் என்ன தெரியலையே, அறியோமே எமக்கு தெரியவில்லை. அதான் பாசுரம், வேற ஒன்றும் இல்லை. போல் மறை நான்கும் முன்னே உரித்த முனிவர் இருக்கிற அவர் உன்னை என்னோட தங்க வளையல் மேலே ஆசைப்பட்டு வந்தார், என் மனசுக்குள்ளே புகுந்தார், போக மாட்டேங்கிறார். அவரோட நினப்பு என்ன அப்படின்னு இந்த பாசுரத்தை பொதுவாக புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். அன்னே இவரை அறிவன் மறை நான்கும் முன்னே உரித்த முனிவர் இவர் வந்து பொன்னை வளை கவர்ந்து போகார் மனம் புகுந்து என்னே இவர் எண்ணும் எண்ணம் அறியோமே. என்னன்னா என்னன்னு அர்த்தம். அன்னேன்னா ஒரு ஆச்சரியம். ஒரு டயலாக் முன்னாடி நம்ம ஒரு பொருள் இல்லாத ஒரு சத்தம் உண்டு பண்ணுறோம் பாருங்க, ஆஹா ஆ அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த மாதிரி சத்தம் தான் அன்னை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.